தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆனாலும் இஸ்ரவேலர் நன்மையை வெறுத்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், இன்றைக்கு நன்மையை வெறுத்து போய் இருக்கிறவர்கள் ஏராளம் பேர், ஏராளமான பேர். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள் என்று சொல்லி, உங்கள் நன்மை தூசிக்கப்பட இடம் கொடுக்காதீர்கள் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாயிலும் இல்லை என்று சொல்லி தேவன் இன்றைக்கு துக்கத்தோடு காணப்படுகிறார். நாம் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு, தேவனை துக்கப்படுத்துகிறவர்களாய் இராதபடிக்கு நன்மை செய்யத்தக்கதாய், நாம் எல்லாரிடத்திலும் நன்மை செய்யத்தக்கதாய், பகைவர்களிடத்திலும் நாம் நன்மையை செய்கிறவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, மீகா எட்டு ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை கேட்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நன்மை செய்ய படிக்கிறவர் படியுங்கள் என்றும் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆதலால் ஒவ்வொருவரும் நன்மை செய்கிறவர்களாய் காணப்படும்படியாய் ஊழியர்கள், விசுவாசிகள், தேவனுக்கு பயந்து இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் நன்மை செய்யத்தக்கதாய் ஏழை எளியவர்களுக்கு, திக்கற்றவர்களுக்கு, விதவைகளுக்கு, தேவையில் இருப்பவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாய் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனை, இந்த நாளிலும் அன்றைய கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி நாங்கள் நன்மையை வெறுக்காதபடிக்கு நன்மையை சிநேகித்து செய்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆம் ஆண்டவரே, இரக்கத்தை சிநேகித்து நீதியை நடப்பிக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. பகைக்கிறவர்களிடத்திலும் நன்மை செய்கிறவர்களாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. தேவையில் இருப்பவர்களுக்கு நன்மை செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஊழியர்களும் ஆண்டவரே பாகுபா ஆண்டவரே பட்சபாதம் இல்லாமல் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் நன்மை செய்ய கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, தேவையில் இருக்கிற ஏழை எளியவர்கள், திக்கற்றவர்கள், விதவைகள், அனாதைகள் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நன்மை செய்து ஆண்டவரே அவர்களை இந்த சமுதாயத்திலே உயர்த்தி வைக்கிற கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தர் அப்படியே செய்யறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். நன்மை செய்ய இன்றைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் படிக்கட்டும், அந்த நன்மையை சிநேகித்து செய்ய உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.